The history Payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. தாஜ்மஹல் உலகத்துடைய பிரம்மாண்டமான ஒரு கட்டடம், அதே சமயம் அதிசயங்களில் முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்டடம். என்னதான் முகலாயர்களை இன்னைக்கு வெறுத்து கொண்டிருந்தாலும் கூட ஆட்சியில் இருப்பவர்கள் வெளிநாட்டு அதிகாரிகளுக்கும் தூதர்களுக்கும் பரிசாக கொடுக்கிறது இந்த தாஜ்மஹால் உருவத்தை கொண்ட சிற்பங்களையோ அல்லது ஓவியங்களையோ தான். அப்போ தாஜ்மஹால் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெற்றதாக இருக்கிறது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். தாஜ்மஹாலை பற்றிய சில குறிப்புகளைத்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகலாம். தாஜ்மஹால் இந்தியாவில் அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு அதிசயத்தக்க கட்டடம் இருந்ததே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாமா அப்படின்னா மிக நிச்சயமாக தாராளமாக சொல்லலாம். பிரம்மாண்டமான கட்டடங்கள் இந்தியாவில் அந்த நேரத்தில் முதல் முறையாக அறிமுகப்படுத்தினது யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா முகலாயர்கள் தான். முகலாயர்கள் இந்தியாவுக்குள்ளே நுழைஞ்சதுக்கு பிறகுதான் முழுமையான முறையில் கட்டடக்கலையில் பலவிதமான புதிய நுணுக்கங்கள், தொழில்நுட்பங்கள் எல்லாமே இறக்குமதியாகுது. மனசில் என்னெல்லாம் தோணுதோ அந்த கற்பனைகளையெல்லாம் ஒன்று திரட்டி அவங்க பிரம்மாண்டமான கட்டடங்களை வடிவமைச்சிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு பேரரசர்களும் தங்களுடைய பாணியில் தங்களுடைய பேரை நிலைத்து நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக பிரம்மாண்டமான கட்டடங்கள் கட்டிக்கிட்டே போனாங்க. என்னதான் முகலாயர்களுக்கு முன்னாடி அங்கே இங்கே கொஞ்சம் கொஞ்சம்னு, அதாவது இப்ராஹிம் லோடியுடைய சமாதியும் குதுப் மினாரும் அங்கங்கே காட்சி அளித்தாலும் பாபருடைய வருகை ஒட்டுமொத்தமாக இந்திய கட்டடக்கலையில் மிகப்பெரிய தாக்கத்தை, ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியது அப்படின்னு தான் சொல்லணும். பாபருடைய வருகைக்கு பிறகுதான் இந்திய கட்டடக்கலையில் மிகவும் அதி அற்புதமான விஷயங்கள் புகுத்தப்பட்டது. இது கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு அரசர்களுடைய காலத்திலையும் மெருகேறி உச்சத்தை தொட்டது ஷாஜஹான் அவர்களுடைய காலகட்டத்தில். இந்த ஷாஜஹான் பிரம்மாண்டமான பல கட்டடங்களை கட்டினாலும் கூட அவருடைய ஆட்சியில் கட்டப்பட்ட மிகவும் முக்கியமான ஒரு கட்டடம் எதுவாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த தாஜ்மஹால். தாஜ்மஹால் ஏன் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றா மாறுச்சு அப்படின்னு பார்க்கும் பொழுது காதலுக்காக அவர் அதை கட்டினார் அப்படிங்கிற அந்த ஒரு செய்தி வந்து நமக்கு கிடைக்கிது. 1632இல் துவங்கப்பட்ட இந்த தாஜ்மஹாலின் கட்டிடப்பணி 1653இல் நிறைவடைகிறது. கிட்டத்தட்ட 21 ஆண்டுகள் அல்லது 22 ஆண்டுகள் இந்த கட்டடம் கட்டி முடிக்குவதற்கு தேவையான காலநிலையை அன்றைய தேதியில் எட்டியது. 20,000க்கும் அதிகமான தொழிலாளர்கள், கட்டட கலைஞர்கள், சிற்பிகள், வல்லுநர்கள், நிபுணர்கள் எல்லாரும் அந்த இடத்துல குழுமி நிரந்தரமாகவே தங்கி அந்த கட்டட வேலையை விரைவாக முடிப்பதற்காக பாடுபட்டார்கள். சரி, இந்த தாஜ்மஹாலுடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது வழக்கமாக நாம் சொல்கிறது என்ன, மும்தாஜ் அவர்களுடைய மரணத்திற்கு பின் அவருடைய நினைவாக இந்த தாஜ்மஹால் கட்டப்பட்டது.
ஆனால் ஒரு தாஜ்மஹால் அப்படிங்கிற இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான கட்டடம் அவருக்காக கட்டப்படுது அப்படின்னு சொன்னாக்கா பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த காதல், அந்த விருப்பம் அது எப்படிப்பட்டதாக பேரரசருக்கு இருந்திருக்கும். ஷாஜஹான் அவர்களுக்கு கிட்டத்தட்ட 6 மனைவிகள் இருந்தாங்க. அந்த 6 மனைவிகளில் இவரும் ஒருத்தர். ஆனால் மனைவிகள்லேயே ரொம்பவும் பிரியமானவராக மும்தாஜ் அவர்கள் தான் இருந்தார்கள். இப்போ மும்தாஜ் அவர்கள் இப்படி பிரியமானவராக இருக்கும் நிலையில் மற்ற மனைவிகளின் நிலை என்ன அப்படின்னு நாம் பார்க்கும் பொழுது, ஷாஜஹான் அவர்களுடைய உதவியாளராக பணியாளராக இருந்த இனாயத் கான் அவர்கள் ஷாஜஹானின் வரலாற்றை தன்னுடைய கைப்பட பதிவு செய்திருக்கிறார் ஷாஜஹான் நாமா அப்படிங்கிற பேரில். அவர் அதில் தெளிவாகவே எழுதுறாரு, பேரரசருக்கு மும்தாஜ் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியம் இருந்துகிட்டே இருந்தது. எந்த பெண்ணை பார்த்தாலும் அவர் விருப்பம் கொண்டாலும் கூட மும்தாஜ் அவர்களின் மீது இருந்த அந்த ஆசையில் 1000ல் ஒரு பங்கு கூட மற்ற பெண்களின் மீது இல்லை அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை மிக தெளிவாக பதிவு பண்ணியிருக்கார் இனாயத் கான் அவர்கள். தவிர இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இனாயத் கானே அதை பதிவு பண்ணுறாரு. மும்தாஜ் அவர்கள் இறந்த உடனேயே மிகச்சில வாரங்களில் ஷாஜஹான் அவர்களுடைய முடி, தலைமுடி, தாடி எல்லாமே நரைச்சி போச்சு. 39 வயதில் ஷாஜஹான் அவர்களுக்கு முழுமையான முதுமை தோற்றம் வந்துவிட்டது அப்படின்னு இனாயத் கான் அவர்கள் தெளிவாக பதிவு பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு இந்த மும்தாஜ் அவர்களுடைய மரணம் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் அப்படின்னா மும்தாஜ் அவர்கள் மேலே அவ்வளவு அளவு கடந்த பாசத்தை ஷாஜஹான் வைத்திருந்தார். அந்த பிரியத்திற்குரிய மனைவி அவருக்கு எந்த அளவுக்கு பிரியமாக இருந்திருக்காங்க, அந்யோன்யமாக இருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு அடையாளமாக கிட்டத்தட்ட 14 குழந்தைகள் பிறந்திருக்கிறது. 18 ஆண்டு இல்லற வாழ்க்கையில் கிட்டத்தட்ட 14 குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கிறார் பேரரசி மும்தாஜ் அவர்கள். அப்போ எந்த அளவுக்கு கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு இணக்கமாக அந்த அந்யோன்யமாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் இதில் வந்து நாம் பார்க்குறோம். மும்தாஜ் அவர்கள் வந்து எந்த அளவுக்கு ஷாஜஹான் அவர்களுடைய விருப்பத்திற்குரியவராக, நம்பிக்கைக்குரியவராக இருந்திருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது அந்த புறத்துடைய முழுமையான கட்டுப்பாடு மும்தாஜ் அவர்கள்கிட்ட தான் இருந்தது. இதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, அரசவையில் நிகழக்கூடிய விவாதங்கள், அறிக்கைகள், சட்டங்கள் இது எல்லாமே மும்தாஜ் அவர்களுடைய கவனத்துக்கு ஷாஜஹான் கொடுத்து அனுப்புவார், தந்து அனுப்புவார். அப்போ சட்டங்களில் திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னாக்கா மும்தாஜ் அந்த புறத்தில் இருந்தபடியே அதை வந்து சரி செய்வாங்க. இதை இந்த வார்த்தை இப்படி மாற்றுங்க, இதை இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. அந்த அளவுக்கு மும்தாஜ் அவர்களுக்கு அந்த அரசாங்கத்தை ஆளக்கூடிய அந்த ஒரு நிர்வாக திறமையும் இருந்திருக்கு அப்படின்றத அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வரலாறுல தெளிவாக பார்க்குறோம். அப்போ மும்தாஜ் அவர்கள் வெறுமனே ஷாஜஹானுக்கு பிடித்த ஒரு மனைவியாக மட்டும் அல்லாமல் அனைத்து வகையிலும் ஷாஜஹானுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நிலையிலையும் இருந்தாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்குறோம். மும்தாஜ் இந்த பேருக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா அரண்மனையில் முதன்மையானவள். மும்தாஜ் அவர்களுடைய உண்மையான பேர் தான் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அர்ஜுமான் பானு அவங்களுடைய பேர் அதுதான். 1612வது வருடம் ஷாஜஹான் அவர்களுக்கும் மும்தாஜ் அவர்களுக்கும் கல்யாணம் நடைபெறுது.
அப்போ ஷாஜஹான் அவர்களுடைய தந்தையாக இருந்த ஜஹாங்கீர் அவர்தான் அன்னைக்கு பேரரசர். திருமணத்தை அன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் தந்தை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது அப்போ ஜஹாங்கீர் அவர்கள் அர்ஜுமான் பேகத்தை பார்த்து சொல்கிறாங்க, இன்னிலிருந்து நீ மும்தாஜ், அதாவது அரண்மனையில் முதன்மையானவள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பேரே வரலாறில் ஆழமாக பதிந்து விட்டது. மும்தாஜ் அவர்கள் ஷாஜஹான் பதவி ஏற்ற 4 வருடங்கள் தான் உடன் இருந்தார். அதுக்கப்புறம் அவங்க இறந்துட்டாங்க. இருந்தாலும் அந்த 4 வருடங்கள் அப்படிங்கிறது ஷாஜஹானுடைய வாழ்க்கையில் பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு பிறகு மும்தாஜுடைய பிரிவினையை தொடர்ந்து ஷாஜஹான் அவர்களுடைய உடல்நிலையில் பெரிய ஒரு முதுமை தோற்றம் வந்தது மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு அவங்க ரூமை விட்டும் பேரரசர் வெளியே வரலை. இது போக 2 வருஷத்துக்கு அவர் வந்து நல்ல உடைகளை அணியலை, அதாவது புது உடைகளை அணியவே இல்லை அப்படின்னு வரலாறுல தெளிவாகவே பதிவு பண்ணுறாங்க. எந்த ஒரு நல்ல நிகழ்ச்சிகளுக்கு போய் கலந்து கொள்வது கிடையாது. நல்ல ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு நல்ல சாப்பாடு இது எதுவுமே இல்லாமல் 2 வருடங்கள் காலத்தை தள்ளியிருக்கிறார் ஷாஜஹான் அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு பிரிய மனைவிக்காகத்தான் ஷாஜஹான் இந்த தாஜ்மஹாலை கட்டினார் அப்படிங்கிறது வியப்புக்குரிய விஷயமாங்கிறத நாம் வந்து பார்க்கணும். இப்போ ஷாஜஹான் என்ன பண்ணுறாருன்னா, இறந்து போன பிரியத்துக்குரிய மனைவி மும்தாஜுக்கு அழகான ஒரு கட்டடம் கட்டணும், ஒரு நினைவு மண்டபம் கட்டணும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை அவருக்குள்ளே வருது. அது எங்கே கட்டுறது அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த யமுனை நதி, அழகான அந்த யமுனை நதி ஓரமாக கட்டலாம் அப்படின்னு வந்து அவங்க முடிவெடுக்கிறார். அப்படி முடிவெடுக்கும் பொழுது அந்த பர்டிகுலராக ஷாஜஹான் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு இடம் அது இன்னொருத்தர்கிட்ட இருந்தது. அது யாருக்கு சொந்தமாக இருந்தது அப்படின்னு சொன்னாக்க ஜெயின் சிங்குக்கு சொந்தமானதாக இருந்தது. அந்த ஜெயின் சிங் ராஜபுத்திர மன்னர். அப்போ அவர்கிட்ட என்ன பண்ணுறாருன்னா ஷாஜஹான் கோரிக்கை வைக்கிறார், எனக்கு இந்த மாதிரி ஒரு இடம் தேவை, நான் வந்து என்னுடைய மனைவிக்காக ஒரு நினைவு மண்டபம் கட்டலான்னு இருக்கேன் அப்படின்னு. அப்போ ஜெயின் சிங் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னாக்கா நெகிழ்ந்து போய், நீங்கள் வந்து இதுக்கு விலைக்கெல்லாம் எனக்கு நான் கொடுக்கல, இதை நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்றாங்க. ஆனால் ஷாஜஹான் யோசிக்கிறாரு, பிற்பாடு எந்த விதமான சர்ச்சைகளும் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கார். 2 கோடி ரூபாய் கொடுக்க கூட ஷாஜஹான் தயார். ஆனால் யோசிக்கிறாரு, நேரடியாக பணமாக கொடுத்தா அவருக்கு சங்கடமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு 5 அரண்மனைகளை அப்படியே தூக்கி ஜெயின் சிங்குக்கு கொடுக்குறார். ஷாஜஹான் இதை ஏன் செஞ்சாருன்னா எந்தவித சர்ச்சைகளும் எதிர்காலத்தில் வந்துடக்கூடாதுன்னு. இன்னைக்கு பார்க்குறோம் ஒரு சிவன் ஆலயம் அப்படிங்கிறாங்க. சரி, அது இருந்துட்டு போகுது. சரி, இந்த தாஜ்மஹாலுடைய கட்டட பணி 1632 துவங்குது. இந்த தாஜ்மஹால் இவ்வளவு அற்புதமாக கட்டி முடிக்கப்பட்ட நிலையில யாரோ ஒருவருடைய தலைமையில இந்த டிசைன் செய்யப்பட்டிருக்கணும், யாரோ ஒருவருடைய தலைமையில தான் இந்த வடிவமைப்பு எல்லாமே தயார் செய்யப்பட்டு முழுமையான முறையில் நடந்து முடிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு உள்ளுணர்வு எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் வரலாறுல நம்ம தேடி பார்க்கும் பொழுது அப்படி யாருமே தெரியலை. அது ஒரு கூட்டு முயற்சியாக தான் அந்த தாஜ்மஹால் கட்டியிருக்கிறாங்க. இறுதி முடிவு மட்டுமே ஷாஜஹான் அவர்கள் எடுத்தார் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெளிவாக தெரியுது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தாஜ்மஹாலை பற்றின குறிப்புகள் முகலாயர்களுடைய வரலாறுல ஏதாவது இருக்குதா அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஏன்னா இன்றைக்கும் தாஜ்மஹாலை பற்றி ஆஹா ஓஹோங்கிற செய்திகளை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம், அதை நேரில் போய் பார்க்குறவங்க சொக்கி போகிறாங்க அப்படின்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். தாஜ்மஹாலை நம்ம தூரத்துலேருந்து பார்க்கும்போது அது ஒரு மாதிரியாக தெரியும், கொஞ்சம் கிட்ட போய் பார்க்கும்பொழுது பிரம்மாண்டமாக இருக்கும். ரொம்பவும் நெருக்கத்தில் போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா வழக்கமாக தெரிகிற அந்த தாஜ்மஹால் நமக்கு தெரியாது. அதாவது மேலே இருக்கிற டூம் மறைஞ்ச நிலையில் நம்ம தாஜ்மஹாலை பார்க்கும்பொழுது வேறு விதமான உணர்வுகள் உண்டாகும். அப்போ இப்படி அதிசயத்தக்க ஒரு கட்டடக்கலையாக இந்த தாஜ்மஹால் கட்டப்பட்டிருக்குது. அப்போ இதை பற்றின குறிப்புகள் முகலாயர்களுடைய வரலாறுலேயே ஏதாவது இருக்குதா அப்படின்னு நாம் தேடி பார்க்கும் பொழுது எந்த விதமான குறிப்புகளும் முகலாயர்களுடைய வரலாறுலையும் இல்லை. தாஜ்மஹாலை பற்றி ஷாஜஹான் கூட பெரிய அளவில் பெருசாக குறிப்பு எழுதி வைக்கலை அப்படிங்கிறது தான் உண்மையிலும் உண்மை. அப்போ ஷாஜஹான் இந்த தாஜ்மஹாலை பற்றி சுருக்கமாக சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த கல்லறையை கற்பனை செய்தவர் எப்படி பூமியில் பிறந்தவராக இருக்க முடியும்? இதனுடைய வரைபடம் சொர்க்கத்திலிருந்து வந்தது என்பதற்கு ஆதாரம் தேவையா? இதுதான் ஷாஜஹான் அவர்கள் அதிகபட்சமாக தாஜ்மஹாலை பற்றி சொன்ன அந்த ஒரு விஷயம். பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு 20 வருடங்கள் பார்த்து பார்த்து செதுக்கின இந்த தாஜ்மஹாலை பற்றி ஷாஜஹான் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறு குறிப்பு இதுதான். ஆனால் காலத்தால் நின்று பேசக்கூடிய நிலைக்கு இன்னைக்கு தாஜ்மஹால் இருந்துகிட்டு இருக்கு. இந்த தாஜ்மஹால் வெறுமனே அந்த சமாதியாக மட்டும் இருக்கணும் அப்படின்னு அவர் விரும்பலை. அதை தாண்டி ஒரு அழகிய கலைக்கூடமாக, ஒரு கடை வீதிகள் நிறைந்த, இன்னொரு பக்கம் புனிதமான மசூதிகள் கட்டப்பட்டு அங்கே தொழுகையும் நடந்து கொண்டிருக்கணும், சுற்றுலா பயணிகள் வந்துக்கிட்டு போய்கிட்டும் இருக்கணும் அப்படிங்கிற அந்த நிலையில தான் தாஜ்மஹால் கட்டப்பட்டது. இன்றைக்கும் நம்ம தாஜ்மஹாலுக்கு போனாக்கா அந்த மசூதிகள் இருக்கிறத பார்க்க முடியும், கடை தெருவுகள் இருந்ததற்கான அடையாளங்கள் இருக்கிறது, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்க முடியும். தாஜ்மஹால் கட்டுறதுக்கான செலவுகள் அன்றைக்கி எவ்வளவு பிடிச்சது அப்படின்னு சொன்னாக்கா, ஒட்டுமொத்த முகலாயர்களுடைய வருமானத்தில் 3ல் 1 பகுதி அன்னைக்கு தாஜ்மஹால் கட்டுவதற்கான செலவாக பிடிச்சது அப்படின்னு வரலாறுல பதிவு செஞ்சுருக்கிறாங்க. 30 லட்சம் அப்படின்னு திட்டமிடப்பட்டு அப்புறம் 50 லட்சமாக மாறியது அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு, இல்லை 3 கோடி செலவாச்சு அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு. எது எப்படியோ செலவு எக்கச்சக்கமாக மாறுச்சு. அது முகலாயர்களுடைய ஒட்டுமொத்த வருமானத்திலையும் ஒரு பகுதியை ஈர்த்தது அப்படின்னு சொல்லும் பொழுது நாடு இதனால் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுச்சு, வறுமைக்கும் தள்ளப்பட்டுச்சு. இதுவே அவுரங்கசீப்புடைய கோபத்துக்கு பின்னால் ஷாஜஹான் ஆளானார். ஆனால் தாஜ்மஹால் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அது அழகானது, பிரம்மாண்டமானது, அற்புதமானது. அதே மாதிரி இந்த தாஜ்மஹாலுக்குள்ள செதுக்கி இருக்கிற விஷயங்களை பார்க்கும் பொழுது அதில் எந்த விதமான உருவங்களும் நமக்கு வந்து தெரியாது. அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அழகான பூக்கள், அதே மாதிரி குரானுடைய சில வசனங்கள், 15 அத்தியாயங்களில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சில வசனங்கள் மட்டும் அதில் வந்து ஷாஜஹான் பதிவு பண்ணியிருப்பார். அதில் இருக்கக்கூடிய வசனங்கள் எல்லாமே சொர்க்கத்தை பற்றியும் இறுதி நாள், அதாவது அந்த தீர்ப்பு நாள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பற்றியும் மட்டுமே சொல்லக்கூடிய செய்திகள் அடங்கிய மிகச்சில வசனங்களை ஷாஜஹான் அதில் பதிவு செஞ்சிருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியும். ஷாஜஹானுடைய அடையாளமாக இன்னைக்கு தாஜ்மஹால் வரலாற்று ரீதியாக பேசப்பட்டாலும் ஷாஜஹானுடைய பேர் அதில் இருக்கா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஆனால் இந்த குரான் வசனத்தெல்லாம் செதுக்குனார் பாருங்க, அவருடைய பேர் அந்த இடத்துல இருக்கும். தாஜ்மஹாலில் ஒருத்தருடைய பேர் வந்து இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அது அமானத் கான் அப்படிங்கிறவருடைய பேர். பாரசீகம், அதாவது இன்றைக்கி இருக்கிற அந்த ஈரான்ல இருந்து அந்த குரான் எழுத்துக்களை மிக அழகாக இவர் வந்து செதுக்குவார் அப்படிங்கிற பேரில் அவரை கூப்பிட்டுட்டு வந்தாங்க. ஆனால் வர்றதுக்கு முன்னாடி அவர் கண்டிஷன் போட்டார், நான் எங்கே எது செஞ்சாலும் நான் வந்து ஒரு எழுத்தை எழுதுறதா இருந்தாலும் சரி, ஓவியம் தீட்டுறதாக இருந்தாலும் சரி, என்னுடைய பேரை கண்டிப்பாக நான் அதில் செதுக்குவேன், இதுக்கு சரின்னு சொன்னால் மட்டும்தான் நான் வருவேன் அப்படின்னார் அமானத் கான். ஷாஜஹான் ஒப்புக்கொண்டார். தாஜ்மஹாலில் அமானத் கானுடைய பேரை நாம் பார்க்க முடியும், ஷாஜஹானுடைய பேரை பார்க்க முடியாது. இப்படி தாஜ்மஹாலுக்கு பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். செங்கற்களும் அதில் பயன்படுத்தப்பட்டது. அதே மாதிரி வெள்ளை நிற பளிங்கு கற்களும் பயன்படுத்தப்பட்டது. அப்புறம் சிகப்பு நிற மண்ணிலிருந்து ஒரு விதமான கல் செய்யப்பட்டு அதுவும் அங்கே பயன்படுத்தப்பட்டுச்சு. ரஷ்யா, டர்க்கி, இன்னும் பல நாடுகள்ல இருந்து பலவிதமான பொருட்களை அங்கே கொண்டு வந்து தாஜ்மஹாலுக்கு பயன்படுத்தினாங்க. வைரம், வைடூரியம், மரகதம், தங்கம், இது எல்லாம் நிறைஞ்சு தான் தாஜ்மஹால் ஜொலிச்சுது. இரவு நேரம், குறிப்பாக அந்த பௌர்ணமி காலகட்டங்களில் ஷாஜஹான் வந்து அதை பார்க்கும் பொழுது பிரமிச்சு போயிடுவார். ஏற்கனவே இப்போ கூட அந்த பௌர்ணமி நேரத்தில் தாஜ்மஹாலை பார்க்கும் பொழுது ஒரு மாதிரியான ஒரு ஒரு ஒளிவட்டம் தெரியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, அப்படியே ஒளிரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் ஷாஜஹான் அவர்களுடைய காலகட்டத்தில் அது எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா, தாஜ்மஹாலுக்கு உள்ளேயும் வெளியேயும் வைரங்களும் தங்கங்களும் வைடூரியங்களும் மரகதங்களும் அங்கங்கே அப்படியே நட்சத்திரங்கள் மாதிரி பதிக்கப்பட்டிருந்தது. அப்போ அந்த பௌர்ணமி வெளிச்சத்துக்கு அது அப்படியே ஜொலிக்கும். அதை பார்க்கறதுக்கு ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க. அப்படி தான் ஷாஜஹான் வந்து அப்படியே ரசித்து ரசித்து அதை வந்து செதுக்குனார். ஆனால் பிற்பாடு பிரிட்டிஷ் இந்தியா உள்ளே வந்து அவங்க அந்த எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பிச்சு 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 எடுத்து அவங்க பிரிட்டனுக்கு கொண்டு போயிட்டாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலையில் தாஜ்மஹால் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத அந்த இடத்துல நம்ம வந்து பார்க்குறோம். 1953வது வருடம் இந்த தாஜ்மஹால் கட்டி முடிக்கப்பட்டது. கட்டி முடிக்கப்பட்டதுக்கப்புறம் அதை பராமரிக்கிறதுக்காக ஷாஜஹான் ஒரு ட்ரஸ்ட் உருவாக்குறாரு, வக்ஃப். அதுக்கு 3 கோடி ரூபாய் தனியாக ஒதுக்குறாரு. அந்த ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து இந்த தாஜ்மஹால் பராமரிக்கப்பட்டது. அடுத்தடுத்து பல பேரரசர்கள் மாறினாலும் கூட அந்த தாஜ்மஹால் ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து பராமரிக்கப்பட்டது. ஆனால் பேரரசர்கள் யாரும் அதை தனி கவனம் செஞ்சு அதை பராமரிக்கிற அந்த ஒரு நிலையை வந்து வரலாறுல வந்து நம்ம பார்க்க முடியல. அது பொறாமை கூட காரணமாக இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த தாஜ்மஹாலுக்கான வக்ஃபு அந்த முகலாயர்களுடைய சாம்ராஜ்யம் முழுவதும் இயங்கியது. பிற்பாடு பிரிட்டிஷாரால் 1803 முடிவு கட்டப்பட்டது இந்த வக்ஃப். ஏன்னா அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இந்தியா கொஞ்சம் கொஞ்சமாக போகும் பொழுது அதை அவங்க தடுத்து நிறுத்திட்டாங்க. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, பிரிட்டிஷ்காரங்க தாஜ்மஹாலை முதல் முறையாக பார்க்கும்போது பிரமிச்சுட்டு போயிட்டாங்க. என்னது இவ்வளோ அற்புதமாக இருக்குது, இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கட்டடம் இங்கே இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா நம்மளுடைய ஆட்சி வந்து ஒரு மதிப்பிழந்த ஆட்சியாக தான் இருக்கும். ஆகையினால இந்த தாஜ்மஹாலை நாம் முழுமையாக அந்த தடம் தெரியாமல் அழிச்சிடலாம் அப்படிங்கிற அந்த முடிவுக்கு பல அதிகாரிகள் வந்தாங்க. உண்மையிலேயே அதுக்கு ஒப்புதல்லாம் கொடுத்தாங்க. இன்னும் சில பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, வேண்டாம், இந்த கட்டடம் ரொம்ப அற்புதமாக இருக்குது, இதை அப்படியே பேர்த்து எடுத்துகிட்டு போயிட்டு ஒவ்வொரு கல்லாக நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே நம்ம நாடு, அதாவது இந்த பிரிட்டிஷில் கொண்டு போய் இங்கிலாந்தில் கொண்டு போய் அப்படியே ஒவ்வொரு கல் மேலே அப்படியே நம்ம சொருவி வச்சிடலாம், ரொம்ப அழகாக இருக்கும், நம்ம நாட்டுக்கு பெருமை வரும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் அன்னைக்கு அந்த இடத்துல ஆட்சியாளராக இருந்தது கர்சன், லார்ட் கர்சன்னு சொல்கிறாங்கல்ல, அவர் தான் பார்த்துட்டு இந்த மாதிரிலாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இதை இடிக்கவும் வேண்டாம், இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணவும் வேண்டாம், இது இருந்த இடத்துலையே இருந்தால் தான் இதுக்கும் மரியாதை, இதை பராமரிக்கிற நமக்கும் பெருமை அப்படின்னு சொல்லி அந்த திட்டத்தையே அவர் வந்து கேன்சல் பண்ணது மட்டும் இல்லாமல் சட்டத்தையே கொண்டு வந்தார். ஏன்னா எல்லா பெரும்பாலான அதிகாரிகளுக்கும் உறுத்த ஆரம்பிச்சிருச்சு, தாஜ்மஹால் இருந்தால் நமக்கு வந்து பெருமை கிடைக்காது, அதை இடிச்சே ஆகணும்னு. அப்போ கர்சன் என்ன பண்ணுறாருன்னா சட்டத்தையே கொண்டு வரார், தாஜ்மஹால் மேலே யாரும் கை வைக்க கூடாது அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கர்சன் அதுக்கு அடையாளமாகவே துருக்கியிலிருந்து ஒரு அழகான ஒரு ஷாண்ட்லியர் லைட்டை வாங்கிட்டு வந்து அந்த தாஜ்மஹாலில் அந்த மும்தாஜ் அவர்களுடைய சமாதி, அந்த ஷாஜஹான் அவர்களுடைய சமாதி இருக்கு பாருங்கள், அதுக்கு இடையில அந்த இடத்துல தொங்க விடுறாரு. அப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க அமைதியாகிடுறாங்க, வேண்டாம் இதை நம்ம பராமரிப்போம், இதுக்கு மேலே இதை ஒன்றும் செய்ய வேண்டாம், ஏன்னா சட்டம் கொண்டு வந்ததுனால. ஷாஜஹான் அவர்கள் தாஜ்மஹாலை கட்டி ரம்யமாக அதை அடிக்கடி போய் பார்க்கலாம் தரிசிக்கலாம் அப்படின்லாம் நினச்சிருந்தார். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் சிறைபிடிக்கப்பட்டார் தன்னுடைய மகனாலேயே. அதற்கு பிறகு சிறைச்சாலையில் இருந்தபடி தூரத்தில் இருக்கக்கூடிய தாஜ்மஹாலை தன்னுடைய ஆசை தீர அதை பார்த்து கொண்டே இருந்தார் அப்படின்னு வேணா சொல்லலாம். தாஜ்மஹாலுக்கு பின்னால் ஏராளமான வரலாற்று குறிப்புகள், சுவடுகள் எல்லாமே இருந்துகிட்டு இருக்கு. காதலுக்காக, மனைவி மீது வைத்த பிரியத்துக்காக ஒருத்தர் இது மாதிரியான அற்புதமான கட்டடங்களை கட்டியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அது இந்தியாவில் இந்த தாஜ்மஹால் மட்டும்தான் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது ஆச்சரியமாக இருக்குது. ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, வெறுமனே இந்த தாஜ்மஹாலை அவர் வந்து கட்டடமாக மட்டுமே கட்டாமல் பல விஷயங்களை சொல்கிறதுக்காகவும் கட்டினது மட்டும் இல்லாமல் சொர்க்கம்னா எப்படி இருக்கும் தெரியுமா, இப்படி தான் இருக்கும் அப்படின்னு காட்டுறதுக்காகவும் அவர் வந்து அதை செஞ்சிருக்காரு. அவருடைய அந்த குறிப்புகள்ல இருந்து நம்ம அதை தான் தெரிஞ்சு கொள்ள முடிகிறது. இப்போ தாஜ்மஹாலை பற்றி பல வரலாற்று குறிப்புகள் நிறைய நீண்டுகிட்டே இருக்குது. ஆதாரமான செய்திகள் நிறையா இருக்குது. ஆதாரம் இல்லாத திட்டமிடப்பட்ட வதந்திகளும் இருக்குது. அந்த தொழிலாளர்கள் கட்டி முடித்ததுக்கப்புறம் அவர்களுடைய கைகளை ஷாஜஹான் வெட்டினார் அப்படிங்கிறது வெறுமனே வதந்தி மட்டும்தான். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த தாஜ்மஹாலை கட்டின என்ஜினியரை கூப்பிட்டு நிறைய பணம் கொடுத்து இதுக்கு மேலே நீங்கள் இதே மாதிரியான அழகான கட்டடங்கள்லாம் எங்கேயும் கட்டக்கூடாது அப்படின்னு உறுதிமொழி வாங்கினது, இது எல்லாமே வதந்திகள் தான். ஆனால் இதில் சோகமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த தாஜ்மஹாலை சுற்றி பார்க்க போகிறவங்க கிட்ட அங்கே இருக்கக்கூடிய கைடுகள் இதெல்லாம் உண்மையான தகவல் மாதிரியே சொல்லுவாங்க. இதுதான் ஒரு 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 கவலைக்குரிய ஒரு விஷயம். எது எப்படியோ தாஜ்மஹால் யாரால் வெறுக்கப்படுகிறதோ அவர்களாலேயே காப்பாற்றப்பட்டும் வருகிறது. அவர்களே வெளிநாட்டவர்களுக்கு பரிசாக, அதிகாரிகளுக்கு பரிசாக, அதிபர்களுக்கு பரிசாக இதைத்தான் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். தாஜ்மஹால் இந்தியாவின் பெருமை மிகு அடையாளங்களில் ஒன்றுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இறைவன் நாடினால் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே.